அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். எத்தனை பேர் செத்தாலும் சரி, எத்தனை பேர் வீணாக போனாலும் சரி, இந்த குடிப்பழக்கத்தை விடுற மாதிரி இல்லை. அந்த விற்பனையை வந்து என்ன செய்கிறது, கைவிடுறதா இல்லை. பாருங்கள், எத்தனை பாட்டில்ஸு ஆசிய பெண் ஒருத்தர் வந்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு பெண் இதில் ஈடுபட்டிருக்காருன்னா எத்தனை ஆண்கள் இதில் ஈடுபட்டிருப்பாங்கன்னு நமக்கே சொல்ல முடியாது. தயவுசெய்து தயவுசெய்து இந்த நியூஸை கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த மதுபான விஷயங்களை விட்டுவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சமீப காலமாக குவைத்தியாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ஜென்சியாக பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வச்சுருப்பாங்க. அந்த பாஸ்போர்ட்டினுடைய கால அவகாசம் சரியாக இன்று 1/10/2025 என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அறிவிப்பு வழங்கப்பட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் காலம் இன்றையோடு முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு செய்திகளை அவர் சாஹில் ஆப் மூலயமாக எல்லா குவைத்திகளுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி குடியுரிமை சென்றவர்களுடைய வீட்டில் கட்டாயமாக ஒரு கத்தாமா டிரைவர் இருப்பாங்க. அவங்களுடைய சூழ்நிலைகளை சரி செய்து கொள்ள முயற்சி செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு நீங்கள் வந்து வேறு ஆள்கிட்ட மாறவும் முடியாது, பிரச்சனைக்குள்ளாக்கப்படுவீங்க. அது என்னங்கிறத சரி செய்து கொள்ளுங்கள். நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் நாளை பொழுது சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.